யாழ்ப்பாணம் ஏழாலை தெற்கை பிறப்பிடமாகவும் Australia Sydney யை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வைத்திலிங்கம் குணரட்ணம் அவர்கள் 7-7-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் காலம் சென்ற வைத்திலிங்கம் ஜூனிஸ் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சாமுவேல் எமிலி ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், பிரிம்ரோஸ் ஜெயதேவி அவர்களின் பாசமிகு கணவரும், அல்ஃப்ரீட் பிரேம்நாத், கோர்டெலியா பெரோனிகா, அமிலியா நொமிதா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், எஸ்தர் ஜோதினி, போல் தர்மபாலன், ஜொனத்தன் ரகுநாதன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், நிக்கலஸ், எமிலி, தனுஷா, மனோஜ், அஸ்வின், பெஞ்சமின், யுவான்சி, ஷரண் ஆகியோரின் அன்பு பேரனும், நெட்டலி, மைக்கா, க்ளோயி, லீவாய், ஃப்ரெண்ட்ரி ஆகியோரது அன்பு பூட்டனும், காலம் சென்ற ஞானமலர் குணநாயகம், காலம் சென்ற நவரத்னம், காலம் சென்ற சவுந்தரமலர் முத்தையா, நவரத்னம், ஜெபரத்னம், காலம் சென்ற ஜெயரத்னம், ரோஸ்மலர் ஜெபராஜான் ஆகியோரது அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.